இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக ராமலிங்கம் தேர்வு, நாளை பதவியேற்கிறார். போலி கட்டுமான நிறுவனம் பெயரில் நாடு முழுவதும் கோடிக்கணக்கில் மோசடி, வட மாநில கும்பல் கைது. புதுச்சேரியில் காற்றுடன் பெய்த கனமழை, பெயர் பலகை சாலையில் விழுந்து விபத்து. புதுச்சேரி பாஜக மாநில தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல். மேலும் முன்னாள் எம்எல்ஏ ராமலிங்கத்தை தவிர வேறு யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யாததால் ராமலிங்கம் போட்டியின்றி தேர்வாகியுள்ளார். பாரதிய ஜனதா கட்சி அனைத்து மாநிலங்களிலும் தேர்தல் மூலம் மாநில தலைவர்களை மாற்றி அமைத்து வரும் நிலையில் புதுச்சேரி மாநில தலைவர் பதவிக்கான தேர்தல் நேற்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை புதுச்சேரி பாஜக தலைமை அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் நடைபெற்றது. இதில் நேற்று முன்தினம் தனது நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்த ராமலிங்கம் பாஜக தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்தார். அப்பொழுது பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா, மாநில தலைவர் செல்வ கணபதி எம்பி, அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் உடனிருந்தனர். பகல் பனிரெண்டு மணி வரை ராமலிங்கத்தை தவிர வேறு யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யாததால் ராமலிங்கம் புதுச்சேரி மாநில தலைவராக போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். தொடர்ந்து மாநில தலைவருக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பாஜக தேசிய தலைமை அறிவிக்கும் என்றும், புதுச்சேரி நூறடி சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாநில தலைவர் பதவியேற்பு விழா நடைபெறும் எனவும் பாஜக தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக் முன்னிலையில் புதிய மாநில தலைவர் பதவியேற்பார் என்றும் புதுச்சேரி பாஜக சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுரானா சார், சுரானா சார், மறையறீங்க. சுரானா சார்.
நல்லா உள்ளவங்க சார். ஆ, அப்படியே இருங்க சார். கட்டு கட்டு அப்படியே கை பிடி லைட்டா.
கல்யாணம் கை கை வைங்க.
கை ஆ
அண்ணா அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, ஒரே செகண்ட்.
ம்
கல்யாணம் உட்காருங்க.
உட்காருங்க. பின்னா பின்னா பின்னா
பின்னாடி வராது, பின்னாடி.
பிரபல கட்டுமான பெயர்களை வைத்து பொருட்கள் தருவதாக போலி விளம்பரம் செய்து பொருட்களை தருவதாக கூறி நாடு முழுவதும் நூறு கோடி ரூபாய் வரை மோசடியில் ஈடுபட்ட பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஐந்து பேரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து அவர்களிடம் இருந்து முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்தும் ஐவரையும் சிறையிலும் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் பத்து பேரை போலீசார் தேடி வரும் நிலையில் கைது செய்யப்பட்டவர்களை குண்டா சட்டத்தில் அடைக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சேதுராமன். இவரது முகநூலில் கடந்த ஆண்டு வைசாக் ஸ்டீல் என்ற பெயரில் ஒரு விளம்பரம் வந்தது. அதில் மார்க்கெட் விலையை விட பத்து சதவீதம் குறைவாக இரும்பு ராட் பொருட்களை தருகின்றோம் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனை நம்பிய அவர் அதில் இருந்த எண்ணை தொடர்பு கொண்டு அனைத்து விவரங்களையும் பெற்று அந்த நிறுவனத்தின் பெயரிலேயே ஜிஎஸ்டி எண் மற்றும் வங்கி கணக்குகள் இருந்ததால் முப்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய் பணத்தை செலுத்தியுள்ளார். பின்னர் நான்கு நாட்களுக்கு பிறகு அவர் பேசிய எண்ணுக்கு தொடர்பு கொண்ட பொழுது அந்த எண் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்தது. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். முதற்கட்ட விசாரணையில் அது வைசாக் ஸ்டீல் நிறுவனத்தின் உண்மையான முகநூல் பக்கம் இல்லை என்பதும் இதில் இணைய வழி மோசடிக்காரர்களின் வேலை என தெரியவர சேதுராமன் தொடர்பு கொண்டு பேசிய எண், முகநூல் பக்கம் ஆகியவற்றை வைத்து விசாரணையை போலீசார் தீவிரப்படுத்தினர். அப்பொழுது மோசடியில் ஈடுபட்டது பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என தெரியவர பீகார் தலைநகர் பாட்னாவிற்கு விரைந்த போலீசார் ராகுல் குமார் சிங், உத்தம் விஷால் குமார், ராயுஷன் குமார், அபிஷேக் குமார் என நான்கு பேரை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை செய்ததில் இவர்கள் இந்தியா முழுவதும் ஆயிரக்கணக்கான நபர்களை கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் முதல் பல்வேறு மிகப்பெரிய கட்டுமான பொருட்கள் தயாரிக்கும் நிறுவனங்களின் பெயரை சொல்லி அவர்களின் உண்மையான விளம்பரங்களைப் போலவே ஃபேஸ்புக், வங்கி கணக்கு, செல்போன்கள் போன்றவற்றை அந்த நிறுவனங்களுக்கு ஒத்துப்போகின்ற மாதிரி உருவாக்கி மோசடி பணங்களை பெற வங்கி கணக்குகளை வாங்கி ஒரு சில வங்கி மேலாளர்களின் உதவியுடன் பணத்தை எடுப்பதற்கு பொதுமக்களை ஏமாற்ற திறமையாக பேசுவதற்கும் வங்கி கணக்கை வாங்கி கொடுப்பதற்கும் என எல்லா பணிகளுக்கும் பல்வேறு குழுக்களை அமைத்து செயல்பட்டுள்ளனர். மேலும் இவர்கள் மீது இருபது மாநிலங்களில் ஐம்பத்தி நான்கு புகார்கள் இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ளதும் இவர்கள் நூறு கோடி ரூபாய் வரை மோசடி செய்திருப்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
இதனை அடுத்து அவர்களிடமிருந்து முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் ரொக்க பணம், செல்போன்கள், வங்கி அட்டை புத்தகங்கள், மடிக்கணினி மற்றும் டைரிகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்த போலீசார் அவர்களுக்கு உடந்தையாக இருந்த பெங்களூருவை சேர்ந்த தயானந்த் என்கிற நபரையும் கைது செய்தனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் அவர்களை காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் இன்னும் பத்து பேரை போலீசார் தேடி வரும் நிலையில் கைது செய்யப்பட்ட ஐந்து பேர் மீது குண்டா சட்டம் பதிய உள்ளதாகவும் பிற மாநில போலீசாரும் இவர்களிடம் விசாரணை செய்ய உள்ளதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருவதால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பெருமளவு பாதிக்கப்பட்டனர். மேலும் புறவழி சாலையில் வைக்கப்பட்டிருந்த ராட்சத பெயர் பலகை சாலையில் விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவான நிலையில் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஒடிசா, மேற்கு வங்காள கடலோர பகுதிகளை கடந்து நகரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. மேலும் காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக வரும் இரண்டாம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை பெய்யக்கூடும் என அறிவித்திருந்தது. இந்த நிலையில் நேற்று காலை முதல் புதுச்சேரியில் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் இரவு கருமேகங்கள் சூழ்ந்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இடியுடன் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. மேலும் பலத்த காற்றின் காரணமாக புதுச்சேரியில் இருந்து விழுப்புரம் செல்லக்கூடிய புறவழி சாலையில் வைக்கப்பட்டிருந்த ஊரின் பெயர் பலகை சாலையோரம் நின்றிருந்த பேருந்தின் மீது சாய்ந்தது. அப்பொழுது சாலையில் யாரும் செல்லாத காரணத்தினால் சேதம் தவிர்க்கப்பட்டது. இதன் காரணமாக போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போக்குவரத்து போலீசார் பதாகையை அகற்றி போக்குவரத்தை சீர் செய்தனர். இரவு விட்டுவிட்டு பெய்து வரும் கனமழையின் காரணமாக பொதுமக்கள் மற்றும் வார இறுதி நாட்களில் சுற்றுலாவிற்கு வந்த பயணிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டனர்.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நீங்க புது வீடு கட்ட போறீங்களா, இல்ல உங்க வீட்டை மேலும் அழகா மாத்தணுமா? அப்போ நேரா நம்ம ரிலையபிள் என்டர்பிரைசஸ்க்கு வாங்க.
உங்க வீட்டு இன்டீரியர்ஸ் உங்க பட்ஜெட்குள்ள ஸ்டைலிஷ் அண்ட் எலைட் லுக்குக்கு மாத்தலாம்.
இங்க W P C panels, P V C panels, charcoal panels, U V marble, fluted marble, digital three D panel, P V C ஷீட்னு எல்லாமே பிரீமியம் குவாலிட்டியில கிடைக்கும். சீலிங் பேனல் ஸ்கொயர் ஃபீட் வெறும் முப்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் ஹோல்சேல் பிரைஸ்ல. பல்கா ஆர்டர் பண்ற அனைவருக்கும் டீலர்ஷிப் பிரைஸ்ல கொடுக்கறாங்க.
உங்க வீடு, ஆபீஸ் மற்றும் கமர்ஷியல் பில்டிங்னு எல்லா இடத்தையும் ஸ்டைலிஷான லுக்குக்கு மாத்துங்க. உங்க இன்டீரியருக்கு ஒரு புது லுக் கொடுக்க இனி சென்னை, பெங்களூர்னு போக வேண்டாம். நேரா நம்ம பாண்டி ரிலையபிள் என்டர்பிரைசஸ் வாங்க.
Reliable Enterprises, number thirty one, Puducherry Tindivanam main road, JIPMER அருகில், பட்டானூர்.
Cell nine six double five three triple zero eight nine மற்றும் nine five double zero six eight seven eight four seven.
நமது புதுச்சேரி ரெட்டியார்பாளையத்தில் புதியதோர் உதயம் எஃப் பி கேக்ஸ். ஒரு கிலோ கேக் வாங்கினால் அரை கிலோ கேக் ஃப்ரீ மற்றும் சிறப்பு சலுகையாக எஃப் பி ஸ்பெஷல் கேக் ஒரு கிலோ கேக் வாங்கினால் ஒரு கிலோ இலவசம், முற்றிலும் லைஃப் டைம் இலவசம். Cake starting from rupees two ninety onwards. எங்களிடம் எந்த விதமான டிசைன்களில் birthday cakes, wedding cakes, anniversary cakes மற்றும் புது வெரைட்டிகளான pull up cakes, delight cakes, dream cakes, special milk cakes, குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த minion cakes, toys cakes, theme cakes, Barbie cakes, step cakes என நீங்கள் விரும்பும் டிசைன்களில் செய்து தருகிறோம். மேலும் savouries, dry cakes, pastry, cookies என அனைத்தும் இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். பத்து கிலோமீட்டருக்குள் டோர் டெலிவரி இலவசம். மேலும் எங்களிடம் burger, pizza, sandwich, mojito, hot dog roll, veg roll, chicken roll, milk shakes என நீங்கள் குடும்பத்துடன் சுவைத்து மகிழ எண்ணற்ற வெரைட்டிஸ் இருக்கு. F B cakes, Villianur main road, Kaveri Nagar, Reddiarpalayam, Puducherry. Cell nine six double zero eight zero four zero one three மற்றும் nine six double zero eight zero four zero seven three.
செய்திகள் தொடர்கின்றன.
விழுப்புரம் மாவட்டம் வாழப்பட்டாம்பாளையம் கிராமத்தில் குடிநீரில் கழிவுநீர் கலக்கும் அவலம் அதிரடி நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வாழப்பட்டாம்பாளையம் ஆதி திராவிடர் பகுதியில் ஆழ்துளை கிணறு சேதமடைந்துள்ளது. சேதமடைந்த பகுதி வழியாக மழைநீர் கழிவுநீர் கலந்து ஆழ்துளை கிணற்றில் அந்த கழிவுநீர் நிரம்பி அதுவே வீடுகளுக்கு காலையிலும் மாலையிலும் தினம்தோறும் செல்கிறது. அந்த தண்ணீரையே மக்கள் தினமும் பயன்படுத்தி வருகிறார்கள். பல முறை முறையிட்டும் பஞ்சாயத்து நிர்வாகம், ஊராட்சி செயலாளர் உட்பட யாரும் இதனை கண்டுகொள்வதில்லை. பஞ்சாயத்து நிர்வாகத்தின் அலட்சிய போக்கால் இந்த கழிவுநீரை குழந்தைகள், முதியவர், பெண்கள் என பலர் பல்வேறு அத்தியாவசிய தேவைகளுக்கு பயன்படுத்தி வருகின்றனர். இனி வரும் காலம் மழைக்காலம் என்பதாலும் இதனை பயன்படுத்தி உடல் உபாதைகளுக்கு இங்கு மக்கள் உள்ளாகி வருகிறார்கள். இதனை சற்று உயர்த்தி அதனை சுற்றி சிமெண்ட் கட்டை அமைத்திட அப்பகுதி பொதுமக்கள், பெண்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விநாயகர் அறக்கட்டளை சார்பாக ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் ஐம்பதாவது வாரமாக சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் ஜிப்மர் மருத்துவமனையில் புதுச்சேரி, தமிழ்நாடு மற்றும் பல்வேறு மாநிலத்தில் இருந்து ஏராளமானோர் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். மேலும் பல்வேறு நபர்கள் தங்கி சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளின் உறவினர்கள் மற்றும் வறுமையில் வாழக்கூடிய பொதுமக்களின் பசியை போக்கும் வகையில் விநாயகர் அறக்கட்டளை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை அன்று ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் அன்னதானம் செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக விநாயகர் அறக்கட்டளை சார்பாக ஐம்பதாவது வாரமாக அன்னதானம், இனிப்பு மற்றும் வாட்டர் பாட்டில் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மினி லாரி அசோசியேஷன் தலைவர் ஆர் எம் எஸ் முருகசாமி, செயலாளர் நாகராஜன், பொருளாளர் வெங்கடேசன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்து சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் விநாயகர் அறக்கட்டளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் விநாயகர் அறக்கட்டளை நிர்வாகிகள் கூறுகையில், வறுமையில் வாழுகின்ற பொதுமக்கள் மற்றும் உணவின்றி தவிக்கும் ஏழைகளுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தொடர்ந்து ஐம்பதாவது வாரமாக அன்னதானம் செய்து வருகின்றோம். மேலும் உதவுகின்ற மனம் படைத்த அனைவரும் தங்களால் முடிந்த உதவிகளை பொதுமக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் செய்து வருகின்றோம் என்று தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விநாயகர் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். என்ஆர் காங்கிரஸ் தொண்டரணி மற்றும் இளைஞரணி இணைந்து நடத்தும் டாக்டர் சி சந்திரபிரியங்கா கிரிக்கெட் போட்டி. காரைக்கால் மாவட்ட என்ஆர் காங்கிரஸ் தொண்டரணி மற்றும் இளைஞரணி சார்பில் டாக்டர் சந்திர பிரியங்கா கோப்பை கிரிக்கெட் போட்டி நெடுங்காடு பகுதியில் தொடங்கியது. போட்டியை துவக்கி வைத்த புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் பிரதிநிதிகளாக தொண்டரணி மற்றும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் அணி தலைவர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுடன் முன்னாள் அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சந்திர பிரியங்கா இணைந்து போட்டியினை துவக்கி வைத்தார். வரும் பத்தாம் தேதி வரை நடைபெற உள்ள இந்த தொடர் கிரிக்கெட் போட்டியில் சென்னை காவல்துறை அணியும் புதுச்சேரி காவல்துறை அணி, திருவாரூர், திருநெல்வேலி, திருப்பூர், நாமக்கல், வேதாரண்யம், கோயம்புத்தூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பதற்கும் மேற்பட்ட அணியினர் பங்கேற்கின்றனர். வரும் பத்தாம் தேதி இறுதிப் போட்டியும் அதற்காக பரிசுகளும் வழங்கப்பட உள்ளது. முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாயுடன் கூடிய டாக்டர் சி சந்திரபிரியங்கா கோப்பையும், இரண்டாம் பரிசாக எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும், நான்காம் பரிசாக முப்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்பட உள்ளது. போட்டிக்கான ஏற்பாடுகளை என்ஆர் காங்கிரஸ் தொண்டரணி மற்றும் இளைஞர் அணியினர் சிறப்பாக செய்துள்ளனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேந்தநத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய கருவறையில் கதவுகள் வைப்பதற்கான பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சேந்தநத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய கருவறையில் கதவுகள் வைப்பதற்கான பூஜை நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே சாய்ஜே சரவணகுமாரின் துணைவியார் அண்ணா பிரபாவதி கலந்து கொண்டு பூஜையில் பங்கேற்று சிறப்பித்தார். தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள கருவறைக்கு கதவுகள் வைக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமாரின் துணைவியார் அண்ணா பிரபாவதிக்கு ஆலயம் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக மரியாதை செய்து சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், ஆலய நிர்வாக அதிகாரி ஜெயக்குமார், ஊர் முக்கியஸ்தர்கள் ராமலிங்கம், முருகையன், ஆறுமுகம், சரவணன், தேவநாதன், அண்ணாமலை, கட்சி நிர்வாகிகள் பாண்டியன், பார்த்தசாரதி, ரகுராமன், தொகுதி தலைவி மல்லிகா, கோவில் ஸ்தபதி ராஜி மற்றும் ஊர் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் துணைவியார் அண்ணா பிரபாவதிக்கு ஆலயம் சார்பாக மரியாதை செய்து சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக ராமலிங்கம் தேர்வு, நாளை பதவியேற்கிறார். போலி கட்டுமான நிறுவனம் பெயரில் நாடு முழுவதும் கோடிக்கணக்கில் மோசடி, வட மாநில கும்பல் கைது. புதுச்சேரியில் காற்றுடன் பெய்த கனமழை, பெயர் பலகை சாலையில் விழுந்து விபத்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.